Hello viewers, welcome back to MaazzTamil View. ஜீனியஸ்னு சொல்லும்போது யார் உங்கள் மைண்டுக்கு வராங்க? ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தான். பட் வெயிட், உங்களுக்கு தெரியுமா அவரோட பிரெயின் அவரோட இறப்புக்கு அப்புறமா திருடப்பட்டதுன்னு? அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நியூ ஜெர்சியில் ஐன்ஸ்டைன் இறந்து போகிறாரு. அவரோட ஒட்டாப்சி பண்ண டாக்டர் தாமஸ் ஹார்வே அவரோட பிரெயினை திருடியிருக்காரு. இவர் அவரோட பொடியை செக் பண்ணுறதுக்கு பதிலாக அவரோட பிரெயினையே திருடியிருக்காரு. அதுவும் அவரோட ஃபேமிலியோட பெர்மிஷன் கூட இல்லாமல் இதை செஞ்சிருக்காரு. ஹார்வேன்னு சொல்லப்படுறவருக்கு ஐன்ஸ்டைன் மற்ற மக்கள் மாதிரி இல்லை, அதனால அவரோட பிரெயினில் சில சீக்ரெட்ஸ் இருக்குமான்னு தெரிஞ்சுக்கொள்ள ஆர்வமாக இருந்திருக்காரு. அதனால தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோட மூளையை திருடிருக்காருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஐன்ஸ்டைனோட பிரெயினை இருநூத்தி நாற்பது பீசஸாக கட் பண்ணி கிளாஸ் ஜாரில் ஃபார்மலின் சொல்யூஷனில் வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த கிளாஸ் ஜாரை பேஸ்மெண்ட்டு கீழே, கார் ட்ரங்க்குக்கு கீழே, அதுக்கப்புறமா பியர் கூலருக்கு கீழெல்லாம் வச்சிருக்காரு. டோட்டல் வேஸ்டான சயின்டிஃபிக் ஸ்டோரேஜ் முறையை யூஸ் பண்ணியிருக்காரு. நாற்பது வருஷங்களாக நிறைய சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டைனோட பிரெயினை ஸ்டடி பண்ணியிருக்காங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா ஐன்ஸ்டைனோட பிரெயினில் எக்ஸ்ட்ரா கிளியல் செல்ஸ் இருக்குன்னு, அதனால தான் அவருக்கு திங்கிங் அண்ட் மெமரி பவர் இருந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொன்னாங்க அவரோட ப்ரையட்டல் லோப் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் இப்படி நிறைய காரணங்கள் சொல்லி சொல்லி யாராலுமே ப்ரூவ் பண்ண முடியலை எக்ஸாக்ட்லி எந்த காரணத்தால் அவர் ஜீனியஸாக இருந்தார்னு சொல்லி. ஃபைனலாக சொல்லணும்னா ஐன்ஸ்டைனோட பிரெயினை ஸ்டடி பண்ண நாற்பது வருஷங்களில் ஒரு கிளியரான ஆன்சர் எந்த சயின்டிஸ்ட்டுக்குமே கிடைக்கல. அவரோட ப்ரில்லியன்ஸ் அவரோட மூளையில் இருக்கலை. அவரோட ப்ரில்லியன்ஸ் அவர் யோசித்த விதத்துலேயும் அவரோட க்யூரியாசிட்டிலையும் அவரோட இமேஜினேஷன்லேயும் அவரோட கொஷன்ஸ்லேயும் தான் இருந்திருக்கு. ஸோ ஜீனியஸ்னு சொல்லப்படுறது நம்ம பிரெயினோட ஷேப்பில் இல்லை, அது நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. இது மாதிரி இன்னும் ரியலான கிரேசி சயின்ஸ் ஸ்டோரிஸ் கேட்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.